வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான் வந்து அந்த லிட்டில் பிரின்சஸ் ட்ரீட்மெண்ட் எல்லாமே நடக்கும். இன்னொரு வீட்டுக்குன்னு போயிட்டா எங்கள் மம்மி நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க என்கிட்ட, நானும் உன்ன மாதிரி தான் எங்கள் வீட்டில் இருந்தேன், ஆனால் பாரு நான் உங்களுக்கு வடிச்சு கொட்டிட்டு நான் உங்க எல்லா துணிமணியை துவச்சு போட்டு சாமான் வச்சு நான் எப்படி இருக்கேன். இந்த ராஜ வாழ்க்கை, இந்த சுதந்திரம் எல்லாமே அம்மா வீட்டில் தான் கிடைக்கும். இன்னொரு வீட்டுக்கு போனாலாம் கிடைக்கவே கிடைக்காது. மாமியார் களி விளக்கமாத்த எடுத்து அடிப்பான் உன்னெல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க எங்கள் அம்மாலாம்.
நான் கூட தான் அப்படியே படுத்திட்டே இருப்பேன். எங்கள் அம்மா ஊட்டி விடுவாங்க, அப்படியே கையை கழுவி விடுவாங்க.
பாட்டி வந்துட்டு எங்க அம்மா ஒர்க்லாம் முடிச்சு வந்து தூங்குவாங்க. மேடம் வந்துட்டு படுத்துக்கிட்டே தான் சாப்பிடுவாங்களே, நைட்டு ஃபுட் எல்லாம் படுத்துக்கிட்டே வேற வாயில போய்கிட்டே இருக்கும், உள்ள இறங்கிக்கிட்டே இருக்கும்.
நிறைய பேரண்ட்டோட பசங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன்பா. இங்கேருந்து நெயில்ஸ்லாம் போயிடும், அது போயிடும் அப்படிலாம் சொன்னவங்க ஆஃப்டர் மேரேஜில் என்ன அழகாக லைஃப் ரன் பண்ணுறாங்க தெரியுமா?
சரி
அவங்களுக்கும் லைஃப் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னையே மறந்துடுவாங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த வேலையெல்லாம் அவங்க கரெக்டாக செஞ்சுப்பாங்க.
சரிம்மா, இப்போ உங்கள் வீட்டில் இருக்கும்போது ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க, லிட்டில் பிரின்சஸ் மாதிரி இருக்காங்க. அதுவே கல்யாணம் ஆகிட்டு போனதுக்கு அப்புறம் அவங்க அந்த லிட்டில் பிரின்சஸாக இருப்பாங்களா?
ஆஹா, அதெல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை செஞ்சுப்பாங்க. அப்போ செஞ்சுப்பாங்க, அப்போ செஞ்சு தானே ஆகணும்.
நான் என்ன பண்ணுவேன்னா, நான் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு மேடு வச்சுப்பேன்.